நீங்கள் பார்க்குறது என்னென்னா ஃபேஸ்புக்கில் ஆட் ரன் பண்ணியிருக்கோம், ஒரு சோப்போ ஆட், சரிங்களா? ஸோ இது வந்து எப்படி நம்ம ப்ரிவியூ பார்த்துக்கலாம். ஸோ ஆட் ரன் பண்ணும்போதே நம்ம வந்து இது நிறைய பேர்த்துக்கு தெரியாது, ப்ரிவியூ பார்த்துக்கலாம். ஸோ எந்த மாதிரியெல்லாம் என்னோட ஆட் வந்து எந்தெந்த இடத்துல பிளேஸ் ஆகும் அப்படிங்கிறத வந்து நான் ஈஸியாக பார்த்துக்கலாம். இப்போ எக்ஸாம்பிள் பார்த்து பார்த்துட்டிங்கன்னா ஃபேஸ்புக்கில் வந்து இப்படி ஃபீடில் வந்து இப்படி ஆகும், சரிங்களா? இன்ஸ்டாகிராமில் இந்த மாதிரி நம்மளுக்கு இதாகும். நீங்கள் கீழே பார்த்தாவே தெரியும் ஃபேஸ்புக்குக்கும் இன்ஸ்டாகிராமுக்குள்ள வித்தியாசம். மார்க்கெட் பிளேஸில் இப்படி ஆகும், வீடியோ ஃபீல் வீடியோக்குள்ளே இப்படி ஃபீட் ஆகும், எக்ஸ்ப்ளோருக்குள்ளே இப்படி ஆகும், ஸ்டோரிஸில் இன்ஸ்டா ஸ்டோரிஸ்லேயும் நம்மளோட ஆட் ரன் ஆகும். தென் இது வந்து ரீல்ஸ், இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ்லேயும் இப்படி ரன் ஆகும், ஃபேஸ்புக் ரீல்ஸ்லேயும் ரன் ஆகும். ஒரு வீடியோ ஓடும்போது அதுலேயும் ஸ்ட்ரீம் ஆகும். ஆட்ஸ் வந்து ரீல்ஸில் ஆட்ஸ் கீழே வரும்போது இப்படி ரன் ஆகும். ஸோ இந்த மாதிரி டோட்டலாக எல்லா ஆட்ஸுமே நம்ம ஆக்டிவ் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அப்போது ஒருத்தங்க வந்து ஃபேஸ்புக்கில் வந்து எந்தெந்த இடத்துல ட்ராவல் ஆகிறாங்களோ அந்த இடத்துல இது வந்து ஒன்லி இன்ட்ரெஸ்ட் பீப்புளுக்கு தான் போகும், எல்லாத்துக்கும் போகாது. அதாவது வந்து கண்ணா பின்னான்னு போகாமல் உண்மையாகவே இதை வந்து ஆர்கானிக்காக ஒரு விஷயத்தை தேடிட்டு இருக்காங்க, இது காஸ்மெட்டிக் ஐட்டம் தேடிட்டு இருக்காங்க, ஹோல்சேல் அண்ட் ரீட்டைல் இந்த ப்ராசஸில் மட்டும்தான் இது ஆட் ரன் ஆகும். ஸோ இந்த மாதிரி தான் உங்கள் பிஸ்னஸ்க்கு வந்து டார்கெட் ஆடியன்ஸை மட்டும் ஃபிக்ஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ரிசல்ட் வரும், சரிங்களா? இதை பற்றி உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் அடுத்த வீடியோவில் போடுறேன். Thank you.